நபி நூஹு நபி அவர்களின் வாழ்க்கை வரலாறு. நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின் வந்த இறை தூதர்களில் மக்களை நேர்வழிப்படுத்தவும் இணை வைப்பிற்கு எதிராக மக்களை வென்றெடுக்கவும் அனுப்பப்பட்ட முதல் நபி இவர்தான். அன்றைய சுமேரியன் மக்கள் இறைவனை வணங்குவதை விட்டு பல தெய்வ வணக்கங்களில் மூழ்கி கிடந்தனர். அதை கண்ட நபி நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதற்கு எதிராக மக்களிடம் பிரச்சாரம் செய்தார்கள். நூஹு நபியின் பிரச்சாரத்தை ஏற்றுக்கொள்ளாத மக்கள் அவரை கேலியும் கிண்டலும் செய்து பல சித்திரவதைக்கு ஆளாக்கினார்கள். அதையெல்லாம் பொறுத்து கொண்டு நீண்ட காலம் தன்னுடைய பிரச்சாரத்தை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் நபி அவர்கள் இறைவனிடம் முறையிட அல்லாஹு தாலா அவர்களுக்கு கப்பல் கட்டுமாறு உத்தரவிட்டான். அந்த கப்பல் பணி தொடங்கிய போதும் அந்த மக்கள் அவரை கேலியும் கிண்டலும் செய்து பல சித்திரவதைக்கு ஆளாக்கினார்கள். கப்பல் கட்டி முடித்தவுடன் தன்னை ஏற்றுக்கொண்டவர்களையும் விலங்கு இனங்களிலும் பறவை இனங்களிலும் ஒவ்வொரு ஜோடிகளை தனது கப்பலில் ஏற்றிக்கொண்டார். கப்பல் தயாரானதும் இறைவனுடைய வேதனை இறங்கியது. இடியும் மின்னலும் புயலும் வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் தண்ணீர் பீற்று இடித்து வந்தது. தனது மகனிடம், மகனே, என்னை ஏற்றுக்கொள், அல்லாவை நம்பிக்கொள், கப்பலில் ஏறிவிடு என்றார். அவனோ, மலை முகடின் மீது ஏறிக்கொள்வேன், அது என்னை காப்பாற்றிவிடும் என்று கூக்குரலிட்டான். ஆனால் எதுவும் பயனளிக்கவில்லை. உலகம் மொத்தமும் தண்ணீரில் அழிந்தது. பிறகு அந்த கப்பல் சில நாட்கள் பயணம் செய்து ஜூது மலையை அடைந்தது. அங்கு நூஹு நபியும் அவரை ஏற்றுக்கொண்ட மக்களும் அங்கு வாழ ஆரம்பித்தார்கள். சிறிது காலம் வாழ்ந்த நூஹு நபி அவர்கள் தனது தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது வயதில் இவ்வுலகை விட்டு பிரிந்தார். அவர் பயணம் செய்து வந்த கப்பல் அமெரிக்காவின் ஆராய்ச்சி குழு ஒன்று ஜூதுமலையில் கண்டெடுத்து இன்றும் மியூசியத்தில் பாதுகாக்க வைக்கப்பட்டுள்ளது. அல்லாஹு தாலா தனது அருள்மறையாம் திருமறை குர்ஆனில் நூஹு நபி அவர்களின் வரலாற்று சம்பவத்தையும் கப்பலை பற்றியும் கப்பல் இடம் ஒதுங்கிய இடத்தையும் அந்த கப்பல் மறுமை நாள் வரை அத்தாட்சி என்பதையும் தெளிவாக குறிப்பிட்டுள்ளான்.